அச்சச்சோ செல்ல குட்டி, என்ன என்ன என்ன? என்ன பெத்த தாயாரே, எங்க அம்மா. ஏய் என்னடா? ஏய் சரிடி பட்டு, என்ன கோவில்ல வச்சு கொஞ்ச நேரம் தான் பாத்திருப்பான், அதுக்குள்ள நல்ல அடையாளம் வச்சுட்டு என்ன பார்த்தது எப்படி கத்துறான் பாரு. அம்மா, உன்னை மறக்க முடியுமா என் தாயே? அம்மா, அம்மா. டேய் டேய், உன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையாடா. சரிங்கடா தங்கப்பட்டு. டயர்ட் ஆகிடுச்சா உனக்கும்? ஆமா, என்னாச்சு உனக்கு?
ம்
உன்னை கொல்ல போறேன் பாரு. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ம்
ஏன் ஏன் ஒரு மாதிரி இருக்க? வந்ததுல இருந்து ஆளும் ஒரு மாதிரி தான் இருக்கு, முகமும் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு?
ம்ஹும். ஒன்னும் இல்ல.
அப்படியா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே.
ஒன்னும் இல்லடி விட.
ம் இல்லையே, நீ தூங்குற வரைக்குமே நான் வீடியோ கால்ல இருந்துட்டு தானே கட் பண்ண. வேற ஒண்ணு பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி ஸ்ட்ரைட்டா மண்டபத்துக்கே கார் எடுத்துட்டு வந்து உட்கார்ந்திருக்க. அவ்வளோ சொல்ல சொல்ல கேட்காம அப்போ வீடியோ கால்ல தூங்குன மாதிரி நடிச்சிருக்க, அப்படிதானே?
இல்ல.
இல்லையா? வேற என்னாச்சு?
ஒன்னும் ஆகலடி விட. கொஞ்சம் மனசு சரியில்லை, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு அதான்.
ஹேய் கேடி, உன்னை என்ன பார்க்க வரக்கூடாது சொல்லிட்டேன்னு இப்படி எல்லாம் ஒரு டிராமாவா? இப்படிதான் வந்து என்ன பார்க்கணுமா என்ன? சரி பரவாயில்ல, அது டிராமாவாவே இருந்தாலும் நீ என்னதான் கதை சொல்றேன்னு கேப்போமே. எதனால சாருக்கு மனசு சரியில்லை?
எதுக்குமா அத உன்கிட்ட சொல்ல போய் நீயும் திரும்ப என்ன புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துறதுக்கா?
டேய் அப்போ உண்மையாவே எதுவும் ப்ராப்ளமா? என்னாச்சு
விடு, ஒன்னும் இல்ல.
சொல்லுடா.
ஒன்னும் இல்ல. நான் உன்கிட்ட ஒரு கேள்வி மட்டும் கேக்குறேன், நீ எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ம் என்ன கேள்வி கேட்க போற?
ஒன்னும் இல்ல, கொஞ்ச நாளாவே ஏகப்பட்ட பிரச்சனை. நீ என்ன முழுசா நம்புறியா என்னன்னா எனக்கு தெரியல. ஒருவேளை உன்கிட்ட வந்து யாராவது விஜயை விட்டுட்டு போயிடுன்னு சொன்னா உன்னோட பதில் என்னவா இருக்கும்?
ஹே டேய், என்ன ஆச்சு உனக்கு? யார் என்கிட்ட வந்து அப்படி எல்லாம் சொல்ல போறா?
ஒருவேளை யாராவது சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. ஏன்
என்னன்னு விஜய் விட்டுட்டு போயிடுனா?
ஹம் அப்படி யாரும் எதுவும் சொன்னா விட்டுட்டு போயிடுவே என்ன?
உனக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பதில் வரலையே.
அது எப்படி விட்டுட்டு போவேன்? என்ன உனக்கு ஏதாவது அப்படி கனவு கண்டே என்ன? அதான் இப்படி பதறி போய் ஓடி வந்திருக்கியா?
இல்ல, நீ பதில் சொல்லு.
டேய், அது எப்படிதான் நான் போவேன்?
இல்ல ஒரு படிக்கும் மேல போய் போயிடுன்னு உன்னை மிரட்டு செஞ்சா? இல்ல என்னை பத்தி தப்பா ஏதாவது உன்கிட்ட சொன்னா?
என்னாச்சு உனக்கு? எப்படியெல்லாம் இவன் பேசி நான் பார்த்ததே இல்லையே. ஒரு மாதிரி புலம்பு செய்யறான். எப்பவும் ஒரு மாதிரி திமிராவே தானே பேசுவான்.
என்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவியா? அதாவது அன்னைக்கு போன்ல அரைகுறையா பேசினதை கேட்டுட்டு சண்டை போட்டியே.
டேய், நீ இன்னமும் அத மனசுல வச்சுதான் பேசிட்டு இருக்கியா? நான் தான் சாரி கேட்டுட்டேன்ல நான் பண்ண தப்புக்கு. இனி எல்லாம் உன்னை அந்த மாதிரி சந்தேகப்பட மாட்டேன் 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 மாட்டேன்.
என்ன ஆனாலும் யார் சொன்னாலும்?
ஆமா, என்ன ஆனாலும் யார் சொன்னாலும் நான் யார் பேச்சையும் நம்ப மாட்டேன். போதுமா? ஆனா நீ இப்ப சொல்லு, உனக்கு என்ன ஆச்சுன்னு.
ஒன்னும் இல்ல, கோவில்ல இன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அது
எந்த பொண்ணு? ஆ, ஆமா, பொங்கல் கொடுக்கறப்போ கூட அதை வேண்டான்னு சொன்னாங்களே.
ம்
ஆமா, யார் அவங்க?
சொன்னா கோவப்பட மாட்டியே.
சிச்சி, கோவமே பட மாட்டேன், நீ சொல்லு.
அவதான் மாயா.
என்ன? அதாவது உன் கூட காலேஜ் படிச்ச பொண்ணு போன்ல கூட அன்னைக்கு இந்த பொண்ணு பேசினதை கேட்டு தானே ப்ராப்ளம் ஆச்சு?
ஆமா.
ஓ, என்னவா இப்போ திரும்பவும் எதுவும் பிரச்சனை பண்றாளா அந்த பொண்ணு? நான் வேணும்னா பேசவா?
ஹேய்,
வேற நீ அவளால தானே இப்ப டிஸ்டர்ப் ஆகுற?
என்னடி பேரை கேட்டாவே கோவப்படுவேன்னு நினைச்சேன்.
ஆமா, கோவம் வருதுதான், ஆனா அது உன் மேல கிடையாது. ஆனா நீ பேசாம எனக்கு வேற ஒருத்தவங்கள தான் பிடிச்சிருக்குன்னு அவாய்ட் பண்ணலாம்ல.
சொன்னனே, அப்புறம் அவ இன்னைக்கு ஊருக்கு வந்தது கூட உன்னை பாக்குறதுக்காக தான் இருக்கும்.
என்ன பொண்ணவ, சீ.
ஒருவேளை அவ உன்கிட்ட வந்து
வந்து என்ன சொன்னாலும் இல்ல என்ன பண்ணாலும் அவளுக்கெல்லாம் நான் ஏன் பயப்படணும்? சீ, அவளும் ஆளும். என்ன மாமா சொல்றீங்க? எல்லாத்த விட அந்த தெரு இவ்ளோ மோசமானவனா இருக்கான். ஒருவேளை சரியான நேரத்துக்கு நீங்க போகலன்னா அவ ரேணு கழுத்துல தாலி கட்டியிருப்பான் தானே.
என்ன பண்றது சொல்லு? இதெல்லாம் மாமா இருக்க தைரியத்துல அவன் ஆடிட்டு இருக்கான்.
பயமா இருக்கு மாமா. கார்த்திக் ரேணுன்னு ரெண்டு பேருக்குமே வாக்கு கொடுத்திருக்கோம். அவங்க ரெண்டு பேரையும் என்ன ஆனாலும் நம்ம சேர்த்து வச்சிடுவோன்ற நம்பிக்கையில தான் அவங்களும் இருக்காங்க.
கவலைப்படாத வெண்பா, என்ன ஆனாலும் சரி, அந்த பொறுக்கி கிட்ட மட்டும் நம்ம வீட்டு பொண்ணை கொடுத்தோம் அவ்வளவுதான். வேற முன்னாடி மூணு பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம ஆன மாதிரி தான் நம்ம பொண்ணுக்கும் நடக்கும். இதெல்லாமும் தெரியாம மாமா அவனை தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காரு.
ஆமா மாமா, கொஞ்சம் போல இடம் கொடுக்க இடம் கொடுக்க ஏறி தலையில உட்கார ஆரம்பிக்கிறான். என்ன பண்றதுனே தெரியல. சுத்தி சுத்தி பிரச்சனையாவே இருக்கு. ரொம்பவே பயமா இருக்கு மாமா. ஒரு பக்கம் ரேணு வாழ்க்கையில இந்த திரு இருந்து அட்டகாசம் பண்றான், இன்னொரு பக்கம் அந்த நந்தா எந்த நேரம் என்ன நடக்கும் தெரியாம பயத்திலே இருக்க வேண்டியதா இருக்கு. பத்தாததுக்கு இந்த நந்தா கேஸ விசாரிக்கிறதே அந்த திரு தான். எனக்கு என்னவோ அந்த திரு மேல நம்பிக்கை இல்ல மாமா.
சரி விடு, கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கோம். இங்க வந்து ஏன் புலம்பிக்கிட்டு? கல்யாணம் முடியட்டும் வெண்பா, மேற்படி என்ன பண்ணலான்றதை முடிவு பண்ணிக்கலாம்.
ம்
சரி, இந்த மதன் ஏதோ ரொம்ப நேரமா அவசரம்னு சொல்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கான். நான் என்னன்னு போய் பாக்குறேன். நீ ஹால்ல எல்லார் கூடவும் வந்து இருப்பா.
இல்ல மாமா, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. அம்மாவும் பொண்ணு மாப்பிள்ளை கூட சேர்ந்து போட்டோ எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் தான் டயர்டா இருக்குன்னு சொல்லி மேலே வந்துட்டேன். நீங்க போங்க மாமா, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன்.
ஏன் வெண்பா, என்ன பண்ணுது?
ஐயோ அது ஒன்றும் இல்லை மாமா, ரெண்டு நாளாக சரியா தூங்க இல்லை நைட்டெல்லாம், அதான் ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கு. நீங்கள் போய் இருங்க மாமா, நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன்.
சரிம்மா, வேற ஒன்றும் இல்லைல்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் போங்க.
சரி, கீழே இருக்கேன், நான் கூப்பிட்டு விடுறேன், வா. என்ன
ஆ சரி
பாட்டிமா, எடுத்தாச்சு. அடுத்த ஆள் வாங்க.
சரி, இப்போ நான் கீழே இருக்கேன்.
ஆ சரி, அடுத்த ஆள் வாங்க. மா, பிரேம்குள்ள வாங்கம்மா.
யாரு குட்டி, உங்க ஃப்ரெண்டா?
எனக்கு ஃப்ரெண்டா? இல்லையே, நான் உனக்கு ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, ஒருவேளை யாராவது சொந்தக்காரங்களா கூட இருக்கலாம்ல. ஹாய்டா. ஹாய். அவர் என்ன ஹாய் சொல்ல மாட்டேங்கிறாரு? மாப்பிள்ளை என்ன ஊமையா?
ஏங்க, நான் நல்லா பேசுவேங்க.
ஓ அப்பா, என்ன வாய்ஸ்! கேட்கும் போது உள்ளுக்குள்ள என்னவோ பண்ணுதுடா. என்னடா எப்படி பாக்குறீங்க? என்ன யாருன்னு தெரியலையா? இல்லைங்க தெரியல. கேட்டு ஏதாவது நினைச்சுப்பீங்களோன்னு ரெண்டு பேரும் அமைதியா நின்னுட்டோம். ஆமா, நீங்க பொண்ணு வீட்டு சைடா மாப்பிள்ளை வீட்டு சைடா? குட்டி குட்டியா?
ஆமாங்க, என் பேர் தான் அது. என்ன உங்களுக்கு தெரியுமா?
அச்சோ, தொட்டு தாலி கட்டின புருஷன் பேரை யாருக்காவது தெரியாம இருக்குமா? என்னது?
ஏங்க, எப்பங்க நான் உங்களை தொட்டு தாலி கட்டினேன்? ஏங்க சிரிக்கிறீங்க?
நான் அழுகிறேன்டா பாவி. ஆனா சிரிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. அது அது வந்து நான் அழுதா சிரிக்கிற மாதிரி இருக்கும், நான் சிரிச்சா அழுகிற மாதிரி இருக்கும். மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க அப்போ அழுது காட்டுங்க.
ஐஷு சும்மா இரு, இப்ப அது ரொம்ப முக்கியமா? இவங்க யாருன்னு எனக்கு தெரியல.
குட்டி, அப்படி சொல்லாதடா. என்ன தொட்டு தாலி கட்டினல மறந்துருச்சா?
ஏங்க
ஏய் தள்ளி போடி. ஏன் புருஷன் பக்கத்துல உனக்கு என்ன வேலை? தள்ளி போடி.
ஏங்க
ஆ, இப்பதான் நல்லா இருக்கு குட்டி.
ஐஷு,
என்ன குட்டி இதெல்லாம்? நான் உங்களை எவ்வளவு நம்பினேன்.
ஹே ஐஷு, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, இரு.
மாமா, மாமாவா? மாமா
ஏங்க சும்மா இருங்க கொஞ்ச நேரம்.
நீ தானடா என்ன தொட்டு. ஐயோ குட்டி, தாலி கட்டணும்னு சொல்ல வந்தேன்டா.
ஏங்க என்னங்க? ஏங்க தாலி எப்படி கட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. நாளைக்கு தான் முத முறையா பிராக்டிஸ் எடுக்க போறேன்.
குட்டி,
அது முத முறையா நாளைக்கு தான் தாலியே கட்ட போறீங்க. நீங்க என்னன்னா நான் ஏற்கனவே உங்க கழுத்துல தாலி கட்டியிருக்கேன்றீங்க.
ஏய் நாட்டி பாய், எந்த விளையாட்டுத்தனம் தான் உன்கிட்ட எனக்கு பிடிக்கிறதே.
ஏங்க நான் எங்கங்க விளையாண்டேன்? நீங்க தாங்க இப்ப விளையாடிட்டு இருக்கீங்க என் லைஃப்ல.
மாமா என்ன மறந்துட்டியா? அப்போ நாம எப்படி எல்லாம் காதலிச்சோம் மறந்துட்டியா?
ஏங்க என்னங்க நீங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் ஞாபகம் இல்லைங்க. யாருன்னே தெரியலங்க நீங்க.
ஏங்க அவர்தான் தெரியலன்னு சொல்றாருல, அவர் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. நீங்க ஏதோ ஆள் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். எடுத்து விட்டு காலி பண்ணுங்க. இல்ல என்ன தெரியல தெரியலன்னுட்டு இப்படி என்ன உரசிக்கிட்டு நிக்கிறாரே, அது உனக்கு தெரியலையா? ஐயோ நான் இப்படி நம்பி ஏமாந்துட்டேனே.
ஐஷு, நான் அப்படியெல்லாம் இல்லம்மா. இது யாருன்னு எனக்கு தெரியல. ஏங்க எனக்கு உங்களை தெரியவே தெரியல. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம கலவரத்தை உண்டாக்காதீங்க.
அப்படியா? எங்க என்ன பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு.
அவன நீயா?
என்னடா ஞாபகம் வந்துச்சா? உன்னோட மோனிகாடா.
மோனிகா, மோனிகா, என் செல்லம், என் தங்கம், எவ்வளவு நாள் எங்கடி போன என்னை விட்டு?
என்ன நடக்குதுங்க?
இது என்னடா இவன் ஸ்கிரிப்ட்ல இல்லாததெல்லாம் பண்றான். ஒருவேளை இவனுக்கு மோனிகான்னு யாரையாவது தெரிஞ்சிருக்குமோ?
இப்ப வந்து உனக்கு ஞாபகம் வந்ததே, எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
சாரி மோனிகா.
நீ பாட்டுக்கும் என் கழுத்துல தாலிய கட்டிட்டு என்ன ஹம்புன்னு நடு ரோட்ல விட்டுட்டு வந்துட்ட.
அச்சோ, சாரி மோனிகா, தப்புதான், ம் தப்புதான். அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன சிக்னல் எடுத்துட்டாங்க, வண்டி வருமேனு ஓரமா ஒதுங்கி நின்னுக்கிட்டேன். மோனிகா என்ன மிமிக்ரி எல்லாம் பண்ற? ஐயோ, பழக்க தோஷத்துல ஏன் வாய்ஸ் எடுத்துட்டேனே.
அது வந்து அது தொண்டை கட்டிக்கிச்சுடா.
சாரி மோனிகா, உன்னை நடு ரோட்ல விட்டுட்டு வந்தது தப்புதான். என்ன மன்னிச்சிடு. நான் இப்ப திருந்திட்டேன். நான் உன்னைய மனசார ஏத்துக்கிறேன்.
குட்டி.
ஐஷுமா, என்ன மன்னிச்சிடு. நான் மோனிகாவுக்கு பெரிய துரோகம் பண்ண பாத்திருக்கேன். மோனிகா எவ்வளவு நல்லவ தெரியுமா? மோனிகா.
மாமா.
ஆமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை பாக்குறேன். இது என்ன முகமுடி கொள்ளுக்கார மாதிரி? உன் முகத்தை பார்க்க முடியலையே, அத கொஞ்சம் எட.
தப்பு தப்பு தப்பு.
ஏன் ஏன் ஏன்
அது அது நான் உன் மேல கோவமா இருக்கேன்ல, அதனால என் முகத்தை இப்போதைக்கு உனக்கு காட்ட மாட்டேன்.
நல்லா தானே போயிட்டு இருந்தது, திடீர்னு ஏன் முறைக்கிறான்? ஆமா மோனிகா, நான் உன் கழுத்துல கட்டின தாலி எங்க? தாலியா? நீ எங்கடா என் கழுத்துல கட்டின? சொல்லுடி, வித்து தின்னடியா?
அது ரொம்ப கச கசன்னு இருந்ததா, அதான் கழட்டி வச்சுட்டேன். ஆனா தாலியை தான் கழட்டி வச்சனே தவிர உன்னை என் மனசுக்குள்ள இதை பூட்டி வச்சிருக்கேன். என்னடா நடக்குதுங்க?
மோனிகா, என் மேல உனக்கு ரொம்ப ஆசை இல்ல?
ஆமா மாமா.
ஆமா, எனக்கு உன் மேல ரொம்ப ஆசையா இருக்கு. ஏது ஆசையா இருக்கியா? ஆமா மோனிகா, நீ தானே சொன்ன நான் உன்னை தாலி கட்டின கையோடு விட்டுட்டு வந்துட்டேன்னு. அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது எதுவுமே நடந்திருக்காது. எது?
அதுக்கு
என் ரூம் அந்த பக்கம் தான் இருக்கு. டேய் போடா தள்ளி. மோனிகா தொண்டை கட்டிக்கிச்சா?
அடப்பாவீங்களா.
ஆ மோனிகா, எவ்வளோ அழகு. டேய் டேய் நிறுத்துடா மாமா. டேய் நீயாடா? டேய் டேய் நடிக்காதடா நடிக்காதடா. மாமா சும்மா சொல்லக்கூடாதுடா, இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்க. போடா டேய் போடா. நான் இவனை பதற வைக்கலான்னு வந்தா இவன் என்ன பதற வச்சிருப்பான் போல இருக்கும் கொஞ்ச நேரத்துல. அப்படி பாயிரான் விட்டா. ஏ பொண்டாட்டி எங்கடி போற? போடா டேய். ஏ பொண்டாட்டி நில்லடி. போடா டேய் போடா.
சரி, அப்போ நான் கிளம்புறேன். நான் வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சுல்ல, வேற எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான். என்ன?
என் மேல எதுவும் கோவமா?
சே சே, அப்படியெல்லாம் இல்லையே.
ஹேய், உண்மையாவா?
ஆமா.
கொஞ்சம் கூட?
இல்ல.
என்னடா இது அதிசயமா இருக்கு.
ம், இருக்கும் இருக்கும்.
ப்ராமிஸாடி, ஏதாவது ஒரு பொண்ணு பேரை நான் சொல்லி காதுல கேட்டுட்டாவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாளு. இன்னைக்கு என்னன்னா இவ்வளவு அமைதியா இருக்கிறத பார்த்தா ஆச்சரியமால இருக்கு.
அப்படியா? சரி வா, சண்டை போடலாம்.
ஐயோ எம்மா தாயே, ஆளை விடு.
வேற சாருக்கு தான் சண்டை போடணும் போல இருக்குல்ல.
ஆமா ஆமா, சண்டை போடணும் போலதான் இருக்கு.
ம், ஏய் என்னடா என்னடா
என்ன என்னடி
நீயா? அடி.
பாரா? ஏடி, உன்னை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி என்னவோ அவ்வளோ டென்ஷனா தான் இருந்தது.
ஆஹா.
ஆனா இந்த கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் மறந்து தெளிஞ்சிட்டேன்.
ம்ஹும்.
ஆமா, அப்படி என்னடி மாயா ஜலம் கத்து வச்சிருக்க?
ம், போடா.
இப்ப நீ போயே ஆகணுமா?
டேய் என்னடா?
இல்லடி, சீரியஸா தான் கேக்குறேன். இப்ப நீ போயே ஆகணுமா?
அட பாவி, வந்து அவ்வளவு நேரம் ஆச்சு. ஒருவேளை நான் காணோன்றத மட்டும் யாராவது கவனிச்சிருந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
ம்
ரொம்ப ஃபீல் பண்ணாதடா. எங்கேயும் வெளிநாட்டுக்கு போற மாதிரி இனி பார்க்கவே முடியாத மாதிரி தான் ஃபீல் பண்ணுவான்.
சத்யா, உன்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கணும்.
ம் எம்மா, என்ன எத்தனை கேள்வி தாண்ட பேலன்ஸ் வச்சிருக்க? இது என்ன கேள்வி?
இல்ல, அது வந்து நான் கொஞ்ச நாள் உன் கூட இல்லாம உன்னை பார்க்க வராம இருந்தா மறந்துடுவியோ?
ஐயே, என்னடா ஆச்சு உனக்கு?
சொல்ல.
ஷப்பா, மறந்துடுவியா போயிடுவியான்னு என்ன கேள்வி இதெல்லாம்?
ம் சொல்லுடி.
ஆமா, நீ இருந்து கிறுக்கு மாதிரி கேள்வி கேளு, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ம் என்ன?
சொல்லு.
அச்சோ, எப்படிடா இப்படி எல்லாம் ஒரு கேள்வி உனக்கு கேட்க தோணுது? ஒருவேளை நான் இந்த கேள்வி உன்னை திருப்பி கேட்கிறேன், நீ சொல்லு. இதே மாதிரியான சுச்சுவேஷன் உனக்கு இருந்தா நீ எப்ப மறந்துடுவ, அப்படிதானே?
ஹேய், அப்படியே போட்டேன்னா?
ம் ஏன் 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 உனக்கு மட்டும் இப்ப கோவம் வருது?
ஆ, அது
ம் தெரியுதுல்ல, எல்லாருக்கும் அப்படிதான் கோவம் வரும்.
ஹேய் சொல்லுடி ப்ளீஸ்.
என்ன இப்ப உனக்கு? ஏன் யாரும் இருந்து உன்னை கடத்திட்டு போக போறாங்களா என்ன?
ம் ம் நான் கோவமா போறேன்.
வேற பின்ன? ஹேய், என்ன இப்ப உனக்கு?
என்ன சொல்லு. ம்
அது எப்படி மறப்பேன்? அதெல்லாம் மறக்க மாட்டேன்.
ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம்னா பரவாயில்ல, ஒரு ஒரு வருஷம்,
மறக்க மாட்டேன்.
ரெண்டு வருஷம்,
ம் மறக்க மாட்டேன்.
ஒரு மூணு வருஷம்,
மறக்க மாட்டேன்டா.
சரி ஒரு ஃபைவ் இயர்ஸ்.
போடா, நான் போறேன்.
ஹே இரு,
வேற பின்ன சும்மா நொய்யி நொய்யின்னு.
சும்மாடி தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு.
அப்படியெல்லாம் நடக்கவா போகுது? ஃப்ரீயா விடு. என்ன ஆனாலும் யாருக்காகவும் இனி உன்கிட்ட சண்டை போடவே மாட்டேன். ம் ஃபீல் பண்ணதானே?
எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே.
கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே.
நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே.
ஏண்டி இப்படி அவசரப்பட்டுட்ட? அக்கா அக்கா சாரிக்கா, நான் வேணும்னு பண்ணலக்கா. இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாதுக்கா. நான் உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சுதான் இப்படி பண்ணேன். ஆனா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுக்கா. ஐயோ, இப்ப என்னடி பண்றது? கல்யாண மண்டபத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயம்லாம் யாருக்காவது தெரிஞ்சா? அக்கா அக்கா பயமா இருக்குக்கா. நான் தப்பு பண்ணிட்டேனாக்கா? எல்லாருக்கும் தெரிஞ்சா என்ன பத்தி என்ன பத்தி என்னெல்லாங்க பேசுவாங்க. ரேணு, இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. நம்மளால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அக்கா பயமா இருக்குக்கா, பயமா இருக்குக்கா. அக்கா அக்கா யாரோ கதவு தட்டுறாங்க அக்கா.
அக்கா
அக்கா பயமா இருக்குக்கா. இப்ப என்னக்கா பண்றது? ரேணு பயப்படாத, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு.
வெண்பாக்கா,
எந்த நேரத்துல என்னக்கா சத்தியம்? இங்க பாரு ரேணு, இங்க நடந்தது எதுவுமே யாருக்கும் இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் தெரியக்கூடாது. சத்தியம் பண்ணு. அக்கா பண்ணுடி, பயமா இருக்குக்கா. ரேணு, எதுவா இருந்தாலும் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அது வரைக்கும் இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது. சத்தியம் பண்ணு, யார்கிட்டயும் உளறிடக்கூடாது ரேணு, சத்தியம் பண்ணு. நான் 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 அப்படி செஞ்சிருக்க கூடாது. ஆனா நான் இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லிட மாட்டேங்க்கா.